உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம சாம்பல் பூசணி, இந்த சாகுபடி தொழில்நுட்பத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதுல பூச்சி மேலாண்மை, பூச்சி மேலாண்மை எப்படி இருக்கணும்?
ஆமாம் சார்.
ஒருங்கிணைந்த முறையில் இருக்கணுமா? இது இல்ல பூச்சி மேலாண்மை தனித்தனியா தான் நம்ம சரி பண்ணணுமா?
அப்படி இல்லை சார். நம்ம பொதுவாக வந்து ஒருங்கிணைந்த முறையில் செய்கிறது தான் நமக்கு நல்லதும் கூட.
ம்.
ஏன்னா பூச்சியோட வள நல்லா சேர்ற பூச்சி இருக்கும், கெட்ட சேர்ற பூச்சி இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒருங்கிணைந்த முறையில் பயன்படுத்தும் போது எல்லோ ஸ்டிக்கி ட்ராப், அதாவது மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறி, நீல வண்ண ஒட்டுப்பொறி, கருவாட்டு பொறி, நிறைய பொறி வகைகள்லாம் இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறி பயன்படுத்தும் போது வெள்ளை, அசுவினி, த்ரிப்ஸ், அதாவது இலைப்பேனு, அப்புறம் ஆஃபர்ஸு, தத்து பூச்சிகள்னு சொல்லுவோம், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். எப்பயுமே வந்து இந்த மஞ்சள் வண்ண ஓட்டுப்பொறி, வெள்ளை வண்ண, அதாவது நீல வண்ண ஓட்டுப்பொறிகளை வந்து வயலோட ஓரத்தில் வந்து வைக்கணும். அப்போதான் பூச்சி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுது வந்து ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பார்த்துக்கும் போது அதுக்கேற்ற வந்து மருந்தோட அளவும் வந்து மாறுபடும். பொதுவாக இந்த மஞ்சள் வண்ண ஓட்டுப்பொறி பயன்படுத்துவோம். ஜிக் ஜாக் ஜட் வடிவில் வந்து வைக்கணும். அப்போ வைக்கும் போது தான் செடி வந்து தாவும் போது ஈஸியாக நம்ம இருக்கா இல்லையானது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து பூச்சியோட தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுது சார். நீங்கள் வந்து மஞ்சள் வண்ண ஓட்டுப்பொறி நீங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் பயன்படுத்த ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் சார். நீங்கள் ரீயூஸ் உழவும் கூட நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு அதை திருப்பி வாட்டர் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம் சார்.
ஸோ வரப்பு பயிராகவும் நம்ம கவர்ச்சி பயிர்களை பயிர் பண்ணணும்.
பயன்படுத்தலாம். கவர்ச்சி பயிராக பயன்படுத்த வரப்புனா வரப்பு மேலே போகணும், வரப்பு உள்ளே நடக்கக்கூடாது.
ம்.
வரப்பு அதாவது வரப்போட சென்டர் பார்ட்டில் தான் நாங்கள் நம்ம கவர்ச்சி பயிரை வரப்பு உள்ளே வந்து நடுறது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே.
அதுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம், அந்த தோரை வகைகள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் செண்டு மல்லி போன்ற வரப்பு பயிரை வந்து பயன்படுத்தும் போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து காற்றோட வேகத்தை வந்து குறைக்கும், பூச்சியோட தாக்கத்தை குறைக்கும். இந்த வரப்பு ஓரத்துல வந்து நம்ம பார்வைக்கு தெரியும், அதாவது மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த விஷயம் பண்ணணும். நீங்கள் கெமிக்கல்னு போகும்போது இதில் வந்து என்னென்ன பூச்சி வரும்னு பார்த்தா அசுவினி கண்டிப்பாக வரும், பாம்பு கோடு வந்து வரும், பூசணி வண்டு வரும், அப்புறம் பார்த்தோன்னா வந்து பலகி வரும். இந்த பலகி வந்து காய் செட் ஆகிற டைம்ல வந்து பலகி வந்து தாக்குதல் வரும். இதுதான் வந்து பொதுவான பூச்சி வகைகள். இதுக்கு வந்து என்னென்ன மருந்து யூஸ் பண்ணலாம், அசுவினி மற்றும் பூசணி வந்து வெள்ளை, இதுக்கு வந்து இமிடா குளோபரேட் வந்து முப்பது பர்சன்டேஜ் வரும். அது வந்து லிட்டருக்கு வந்து ஒரு எம்எல் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணால் பெகாசஸ் சொல்லக்கூடிய டைஃபென்திரான், அது வந்து லிட்டருக்கு வந்து பாயிண்ட் ஃபோர்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம் வந்து பயன்படுத்தலாம். அசுவினியும் கேட்கணும், வெள்ளையும் கேட்கணும். அப்புறம் லீப் மைனர், அதாவது இலை பெயின், இலைக்கோடு, பாம்பு கோடு, இந்த இலை துளைப்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிக அளவு தாக்குதல் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அபாமேக்டின்னு சொல்லக்கூடிய இதை வந்து ஒரு லிட்டருக்கும் ஒரு எம்எல் என்ற அளவு பயன்படுத்த இந்த கண்ட்ரோல். இல்லை லேம்டா சைக்ளோத்ரின் கெமிக்கல் வந்து லிட்டருக்கு ரெண்டரை மில்லி அதுக்கு பயன்படுத்தலாம். ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வரும், ஒன்று அஞ்சு பர்சன்டேஜ் வரும். ஃபோர் பாயிண்ட் நைன்னா ரெண்டு ரெண்டு எம்எல் வந்து யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அக்ரி கிட்ட கன்சல்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வந்து மருந்து வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லதாக இருக்கும் சார்.
ஸோ இது மாதிரி அதிகமா வரக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா சாறு உறிஞ்சு பூச்சிகள்
சாறு உறிஞ்சி பூச்சின்னா ம பொதுவாக கொடி வகைகள் அதிகமாக வரும்.
அதிகமா வரும்ன்றீங்க.
ஏன்னா வைரஸ் வந்து ஆ வரும் சார்.
அடிச்சாம்பல் வரும் இல்லைங்களா? அடிச்சாம்பல் அதை சரி பண்றதுக்கு என்ன ரசாயன மருந்து கொள்கைகளை தெளிக்கணும்?
ம் ஓகே சார். இந்த சாறு உறிஞ்சி பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுல இன்னொரு விஷயம் இருக்குது சார். கண்ட்ரோல் பண்ணால் வைரஸ் நிறைய வரதுக்கான சான்சஸ் நிறைய கொடி வகை வைரஸ் வந்திருக்கு வைரஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று நெமட்டோடால வைரஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது, இன்னொன்று வந்து சாறு உறிஞ்சி பூச்சியால சான்சஸ் இருக்குது. சாறு உறிஞ்சி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுனா மஞ்சள் அந்த வைரஸ் இந்த வந்து எல்லோ மொசைக்கு மஞ்சள் தேமல் வைரஸ் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் சார். இல்லை செடி பார்த்தா மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக ஈல்டு வராது, மலர் தன்மை செடியோட வளர்ச்சியே நின்று போயிடும் சார். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடிச்சாம்பல் நோய், சாம்பல் நோய், இது ரெண்டு தான் முக்கியமான நோய். அப்போ இலைப்புள்ளி, அடிச்சாம்பல் நோய் சாம்பல் நோய் ரெண்டு ரெண்டு சிமிலர் தான் சார். சாம்பல் நோய் ஏன் வருதுன்னா ம நம்ம வயலில் வந்து ஈரப்பதம் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது காற்றுல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அந்த காற்றுல இருக்க ஈரப்பதத்தை செடி வந்து அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சாம்பல் நோய் வந்து வரும். அப்போ வரும்போது என்ன வ வராமல் இருக்குன்னா நீர் பாசனம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இது நீர் வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி வந்துச்சுன்னா என்னென்ன கெமிக்கலில் பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா இண்டெக்ஸ் மைக்ரோபியூட்டினல் வந்து லிட்டருக்கு ரெண்டு கிராம் அந்த அளவுக்கு, தயோஃபென்டல் மெத்தட் வந்து லிட்டருக்கு ரெண்டு கிராம் வந்து பயன்படுத்த. இது வந்து சாம்பல் நோய் கேட்கும், அடிச்சாம்பல் நோய் கேட்குமானது. அடிச்சாம்பல் நோய்னா சாம்பல் நோய் வந்ததுல பின்பகுதியில் வந்து வரும். அதாவது மஞ்சள் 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 கலர் திட்டு போன்ற அமைப்புல இருக்கும். ரோஸ்ல இது அதிகமாக இருக்கும். எல்லா பயிர்லையுமே வருது. இப்போ கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண ரொம்ப நல்லது வந்து சொல்லுவார் சார். அடிச்சாம்பலுக்கு வந்து கவாச்சி வந்து லிட்டருக்கு வந்து ரெண்டு கிராமும், இல்லைன்னா கவாச்சி ஃப்ளோ வந்து ரெண்டரை மில்லியன் ரெண்டு மில்லியன் வந்து பயன்படுத்தி இந்த அடிச்சாம்பலும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். கொஞ்சம் ஹெவியாக போச்சுன்னா அதுக்கான டோஸ் வந்து மாறுபடும். நீங்கள் அப்படி வந்து ஹெவியாக இருக்கோ இல்லை இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ண அக்ரி உழவன் ராஜா சேனலில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணி சொல்லிருப்பார். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண ரொம்ப நல்லது.
தாமோதரன், கொடி வகை பயிர்கள்னாவே வந்து ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பெண் பூக்களை அதிகப்படுத்தினாதான் நம்மள நல்ல மகசூல அதிக விளைச்சல் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ பெண் பூக்களை அதிகரிக்க நாம என்ன விஷயம் செய்யணும்?
சார் நடவு செஞ்சு கரெக்டாக ஏழு நாள், ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ள நாலு இலை வரும்னு சொல்லுவாங்க. இந்த நாலு இலை வந்து வெளியே வரும். அந்த டைம் என்ன பண்ண Ethrel சொல்லுவாங்க கெமிக்கலில். இது வந்து அதாவது அதாவது அஞ்சு டேங்க் பத்து லிட்டருக்கு என்ன இருந்தால் இரு பத்து லிட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் டூ எம்எல், அதாவது ரெண்டு எம்எல் என்ற அளவில் நீங்கள் பயன்படுத்தணும். அது இல்லைன்னா நூறு லிட்டர், அதாவது நூறு லிட்டர்ன்றது அஞ்சு கேன் இருபது லிட்டரில் அதுக்கு வந்து இருபது எம்எல் வந்து பயன்படுத்தினா போதும். கரெக்டாக ஒரு வாரம் இடைவெளியில் கரெக்டாக வந்து வாரத்துக்கு நாலு டைம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மாதத்துக்கு நாலு டைம் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தினாங்கன்னா பெண் பூக்கள் வந்து அதிகமாக வரும். ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தான் வந்து பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகிறப்போ ஆண் பூ வந்து தவிர்த்துட்டு பெண் பூ வந்து அதிகமாக வந்துச்சுன்னா தான் நமக்கு ஹீல்டு வைஸ் நிறைய கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அந்த டைம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது முக்கியமான விஷயம் கூட. யாரும் சொல்லாத விஷயத்த நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
எல்லா கொடி வகை பொருட்களுக்கும் பயன்படும். அதாவது அதாவது காட் சைட் இது எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படலாம். ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து இது வந்து மாறுபடும். நீங்கள் வந்து கரெக்டாக கன்சல்டன்ட் பண்ணிட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓவர் டோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கொடுக்கக்கூடாது. வீக்லி ஒன்ஸ், அதாவது நீங்கள் நட்டு ஏழுலேருந்து பத்து நாள்லேருந்து நாலு வாரம் கரெக்டாக பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும்.
சரிங்க. இது வந்து எவ்வளவு பிபிஎம் லெவல்ல கொடுக்கணும், எவ்வளவு லிட்டர் தண்ணியில கலந்து தெளிக்கணும்?
இரநூறு பி இரநூறு பிபிஎம் சார்.
ம்.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு zero point two M L sir. பத்து லிட்டருக்கு வந்து ரெண்டு மில்லி சார். நூறு லிட்டருக்கு வந்து இருபது மில்லி பயன்படுத்தினா போதுமானது சார்.
ம். நூறு லிட்டர் தண்ணி வந்து ஒரு ஸ்ப்ரே பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது மில்லி Ethrel பயன்படுத்தினா போதுமா?
இருபது மில்லி பயன் பயன் நீங்கள் ஒரு டைம் வாங்கினா நூறு எம்எல் வாங்கினா போதுமானது sir.
Okay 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 okay.
பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். நாங்கள் ரிசல்ட்டு பார்த்துட்டா நீங்கள் ரிசல்ட்டு பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது எல்லா விவசாயிகளுக்கும் பயனுள்ள ஒரு டிப்ஸா இருக்கு.
ஓகே சார். ம்
நீங்க Ethrel பயன்படுத்துங்க. உங்க தோட்டத்துல பெண் பூக்களினுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துங்க. அப்பதான் மகசூலை அதிகப்படுத்த முடியும்.
ஆமாம் சார்.
ஆண் பூக்களை விட பெண் பூக்கள் அதிக எண்ணிக்கையை அதிகப்படுத்தினாதான் மகசூலை பெருக்கம் பண்ண முடியும் தெரியும். கண்டிப்பா உங்க தோட்டத்துல வந்து நீங்க சாம்பல் பூசணி பண்ணிருக்கீங்க இல்ல வேறு மாற்று பயிர்கள் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள்ல Ethrel கண்டிப்பா பயன்படுத்துங்க.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நான் உங்களை அக்ரிதாமன் வணக்கம். அன்புக்கிணைய வணக்கங்கள்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.